ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஸ்நாக்ஸ் வெரைட்டியை சாப்பிட்றதுக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. கடைகளில் ஹோட்டல்களுக்கெல்லாம் போனால் இந்த டிஷ்ஷை தான் ரொம்ப விரும்பி கேட்பாங்க. அப்படிப்பட்ட டிஷ்ஷை நம்ம இன்றைக்கி வீட்டிலேயே செஞ்சு தரப்போகிறோம். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபிக்கு ஒரு மிக்சிங் பவுலில் மைதா மாவு எடுத்துக்கலாங்க. ஒரு அரை கிலோ அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். அதில் தேவையான அளவு உப்பு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு முதல்ல மாவை கலந்து விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஸ்மூத்தான மாவாக பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ குழந்தைங்க லீவில் வீட்டில் இருக்கிற டைமில் டெய்லி ஒரு ஸ்நாக்ஸ் நம்ம செஞ்சு கொடுத்தே ஆகணுங்க. அப்போ தான் அவங்களும் கடைகளில் எதுவும் வேணும்னு அடம்பிடிச்சு கேட்க மாட்டாங்க. இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாவை பிசைஞ்சு வச்சாச்சு. இதை கொஞ்ச நேரம் ஊறட்டும். அதுக்காக ஒரு ஸ்பூன் எண்ணெய் தேய்ச்சி இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம இந்த மோமோஸ் சட்னிக்கு தேவையானதை ரெடி பண்ணிடலாங்க. ஒரு பழுத்த நாலு தக்காளி பழத்தை இந்த மாதிரி கீரல் போட்டுக்கலாம். இதை நம்ம இப்போ வேக வைக்க போகிறோங்க. அதுக்காக ஸ்கின்னை பீல் பண்ணி எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இது கூடவே காரத்துக்கு ஒரு நாலு வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேங்க. உங்கள்கிட்ட காஷ்மீரி மிளகா வத்தல் இருந்தால் நீங்கள் அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி அதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இந்த பக்கம் நம்ம ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு இஞ்சி பூண்டு ஃப்ரெஷ்ஷாக இடித்ததை நம்ம சேர்த்து வதக்கிக்கலாங்க. அது கூடவே ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டைக்கோஸ் கேரட்டை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இதை தாங்க நம்ம ஸ்டஃபிங்க்கு வைக்க போகிறோம். விருப்பப்பட்டால் நீங்கள் இதில் குடமிளகாயும் வெங்காயமும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த ஸ்டஃபிங்க்கு தேவையான அளவுக்கு உப்பு மிளகுத்தூளும் சேர்த்துருக்கேன். இது உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் சேர்க்கும்போது அப்படியே கடைகளில் சாப்பிட்ற அதே சுவையில் கிடைக்குங்க. அஞ்சு நிமிஷம் கொதிச்சோடனே நம்ம தக்காளியை ஸ்டவ்லேருந்து ஆஃப் பண்ணிடலாங்க. அதுக்குள்ளே நம்ம இந்த மோமோஸை ரெடி பண்ணி வச்சிடலாம். நம்ம பூரிக்கு திரட்டுற மாதிரி தின்னாக திரட்டி வச்சு நம்ம ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சிடலாங்க. இந்த கொழக்கட்டைக்கெலாம் மடிக்கிற மாதிரி இப்படி மடித்து வச்சுக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்ட ஐடியாஸில் எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் மோமோஸ் டிசைன் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ளீட் வைக்கிற மாதிரியே மடித்து விட்டுறலாம். அதை ஒரு ட்விஸ்ட் பண்ணி வச்சோம்னா போதும், உங்களுக்கு மோமோஸ் ஷேப் கிடச்சிரும்.
பாருங்கள், இந்த மாதிரியே நம்ம இருக்கிற எல்லா மாவையும் செஞ்சு வச்சிடலாங்க. இது ஃபஸ்ட் டைம் செய்யும்போது தான் உங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அதுக்கப்புறம் செய்ய செய்ய கொஞ்சம் ஈஸியாயிருங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சேலை மடிப்பு வைக்கிற மாதிரியே நம்ம வச்சுக்கலாங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. எல்லா மாவையும் நம்ம இதே மாதிரி செஞ்சு வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரையும் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மோமோஸ் வேகிற டைமில் நம்ம சட்னியை ரெடி பண்ணிடலாங்க. தக்காளியோட தோலை நம்ம நீக்கிடலாம். இது எல்லாத்தையும் இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் சுகர் சேர்த்தோம்னா இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இது ஒரு முறை நல்லா கொதிக்கட்டும். சூப்பரான சட்னியும் இப்போ தயாராகிருச்சுங்க. இப்போ பாருங்கள், மோமோஸும் நல்லா வெந்து வந்துருச்சு. பார்க்குறதுக்கே குழந்தைங்களுக்கு நல்லா டெம்டிங்காக இருக்குங்க. வீட்டிலே இதை நம்ம செஞ்சு கொடுத்தோன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அப்படியே கடைகளில் கிடைக்கிற அதே சுவையில் தாங்க இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.